Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான சென்னா மசாலா எப்படி நம்ம குக்கரில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் ஹீட் ஆனதும் ஆயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது கூட நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதனுடைய நம்ம சேர்த்துக்கிடலாம். ரெண்டு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக நமக்கு வேகணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் நம்ம லாஸ்ட்டு தேவைப்படும் போது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இல்லைனா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா மசாலாலாம் வதக்கிக்கிடலாம். ஒரு தக்காளியை மிக்சியில் நல்லா அரைச்சி சேர்த்துருக்கிறேன். அப்போனா கிரேவி கொஞ்சம் நல்லா கிடைக்குங்கிறதுக்காக. நல்லா பச்சை வாசனைலாம் போகி நல்லா சுண்டாக வதக்கணும். இது கூட ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் புதினா இலையை சேர்த்துருக்கிறேன். நமக்கு மட்டன் குழம்பு அந்த ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இது கூட ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்ச சுண்டல் சேர்த்துக்கிடலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டியதான். சுண்டல் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வர வைக்கலாம். இல்லது எயிட் விசில். நான் வந்து எயிட் விசில் வைப்பேன். நல்லா நமக்கு குலைவாக வேகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ க்ளோஸ் பண்ணி வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. இனி நம்ம கொஞ்சம் பாதி சுண்டல் வந்து நம்ம மசிச்சு விடணும். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காகவும் டேஸ்ட் வந்து சென்னா மசாலா டேஸ்ட் வந்து அதிகரிக்கும். அதனால் ஒரு மத்து வச்சு பாதி முழுசாகவும் பாதி வந்து நல்லா மசிஞ்சிருக்கிற மாதிரியும் நம்ம மசிச்சுட்டு திருப்பி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை கொதிக்க வைக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இன்னும் லோ ஃப்ளேமில் இருந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா கிரேவி நல்லா சூப்பராக திக்காக நமக்கு கிடச்சிரும். அப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதான். பூரி சப்பாத்தியோட ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் ப்ரெட்டோட ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி இதனோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.